Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்ச ஒயிட் சாஸ் பாஸ்தா எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பாஸ்தாவில் நிறைய வெரைட்டி இருந்தாலும் இந்த ஒயிட் சாஸ் பாஸ்தா ரொம்பவே ஸ்பெஷல். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய பாஸ்தாவில் இந்த பாஸ்தாவும் ஒன்று. ஒயிட் சாஸ் பாஸ்தா ரொம்ப எளிமையாக வீட்டிலேயே செய்யலாம். நம்ம வீட்டிலேயே செய்கிறதுனால ரொம்பவே ஹைஜீனிக்காகவும் அண்ட் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த ஒயிட் சாஸ் பாஸ்தா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தண்ணி சூடு பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கும் போது ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இப்போ நமக்கு தேவையான அளவு பாஸ்தாவை இதில் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு எயிட்டி பர்சன்ட் அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஒரு எயிட்டி பர்சன்ட் வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இந்த தண்ணியை வந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இது நல்லா வடித்ததுக்கப்புறமா நார்மலான வாட்டர் வச்சு ஒன் டைம் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து பாஸ்தா வந்து குலையாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரியாக இருக்கும். இப்போ அதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ நமக்கு தேவையான வெஜிடபிள் எடுத்துக்கலாம். நான் வந்து கேப்சிகம் எடுத்திருக்கேன். ரெண்டு கலர் கேப்சிகம், தக்காளி, வெங்காயம், பச்சை பட்டாணி, அது கூடவே வந்து கார்ன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்னென்ன காய்கறி விருப்பமோ அதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வதக்கினா போதும். அந்த ஸ்டேஜில் நம்ம பேலன்ஸ் வச்சுருக்க எல்லா வெஜிடபிள்ஸையும் இது கூடவே சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்து இதை நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வேக வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணி இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ வேற ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு பாத்திரம் சூடானதுக்கப்புறமா பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் நல்லா உருகி வரும்போதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மைதா ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மைதாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேமில் இதை நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். ஓரளவு நல்லா வாசம் வர்ற சமயத்தில் நம்ம காய்ச்சி ஆற வச்சுருக்க பாலை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மைதாவோட கட்டி இல்லாமல் நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே நிறையா பால் ஊற்றணும் அப்படின்னா அந்த கட்டிகள் எதுவுமே வந்து உடப்படாது. கொஞ்சம் கொஞ்சமாக பாலை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா திக்னஸ் வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்க வெஜிடபிளை சேர்த்து நல்லா ஒரு தடவை கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சுருக்க பாஸ்தாவையும் சேர்த்து இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா எல்லா சைடுமே அந்த சாஸ் கூட மிக்ஸ் ஆகணும். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளாக்ஸ் அண்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர், இது கூட தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்குனா நம்மளோட ஒயிட் சாஸ் பாஸ்தா வந்து டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே சீக்கிரமாக பட்டுன்னு செய்யக்கூடிய ரெசிபி தான். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.